ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம tnmediait சேனலில் பார்க்கக்கூடிய முக்கியமான ஆறு என்ன ஆறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட மூன்று மாநிலங்களில் ஒரு நீர் ஆதாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆறை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது முக்கியமாக இந்த வட தமிழகத்துக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு ஆறு. அது என்ன ஆறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலாறு பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம காவேரி ஆறு பார்த்துருப்போம், தாமிரபரணி பார்த்துருப்போம், வைகை ஆறு பார்த்துருப்போம். இது நாலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஆறு பார்த்திங்கன்னா பாலாறு. இது கிட்டத்தட்ட கர்நாடகா மாநிலத்தில் தாங்க உற்பத்தி ஆகுது. கர்நாடகா மாநிலத்தில் உற்பத்தி ஆகி ஆந்திராவில் ட்ராவல் பண்ணி தமிழ்நாட்டில் தான் வந்து போய் கடலில் வந்து வங்கக்கடலில் வந்து கலக்குது. மூன்று மாநிலங்களில் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஆறு. கர்நாடகா மாநிலத்தில் அந்த கோலார் மாவட்டத்தில் நந்தி மலையில் வந்து என்ன ஆகுதுன்னா அங்கே தான் வந்து இந்த பாலாறு வந்து உற்பத்தி ஆகுது. சின்னதாக உற்பத்தி ஆகி சின்ன ஓடையாக ட்ராவல் பண்ணுது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர், கிட்டத்தட்ட சாரி தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர் வந்து கர்நாடகா மாநிலத்தில் வந்து ட்ராவல் பண்ணுது. கர்நாடகா மாநிலத்திலேருந்து அடுத்து ஆந்திரா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆந்திரா மாநிலத்தில் ஒரு முப்பத்தி மூணு கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணுது. அதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டுக்குள்ளார என்ட்ரு ஆகுது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணுது. அப்போ இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் வந்து அதிகமாக இந்த ஆறோட பயணம் அப்படிங்கிறது இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதோடைய ட்ராவல் மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம் வேலூர் மாவட்டம் வழியாக அப்படியே வட தமிழகம், அதாவது செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அடுத்து சென்னை, அடுத்து திருவண்ணாமலை பார்டர், இந்த மாதிரி ஒட்டி இருக்கக்கூடிய அந்த வட தமிழக மாவட்டங்கள் எல்லா இடத்துலையுமே இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா நீர் ஆதாரத்தை கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஆறு. இதோடைய கிளை ஆறு அப்படின்னு பார்த்தோன்னா ஏழு இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆறு செய்யாறு, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செய்யாறு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நீவ ஆறு. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு துணை ஆறு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆறு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மழைக்காலங்களில் இது ஒரு வற்றும் நதியாக தான் நம்ம பார்க்கப்படுது. காரணம் என்னென்னா பல காரணங்கள் இருக்குது. இது மழைக்காலங்களில் நம்மளுக்கு நீர் ஆதாரத்தை அதிகமாக கொடுக்குது. மற்ற கோடை காலங்களில் பார்த்தீங்கன்னா கிடையாது, அந்த மாதிரி கிடையாது. ஏன் அப்படின்னா இது வந்து முழுவதுமாக பார்த்தோன்னா பருவமழையில் நீர் ஊற்று நீர் அதிகமாக வரக்கூடியது. மற்ற டைமில் பார்த்தோன்னா நீர் வர்றது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா அங்கங்கே இதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தோன்னா தடுப்பணைகள், சின்ன சின்ன தடுப்பணைகள் கட்டப்பட்டு நீர் வர முடியாத அளவுக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ஆந்திரா மாநிலங்களில் தடுக்கப்பட்டிருக்கு. சின்ன சின்ன தடுப்பணைகள், அதாவது பெரிய பெரிய அணைகளாக கட்டாமல் ஒரு அடி உயரத்துக்கு ஒரு அடி உயரத்துக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்கங்கே தடுப்பு சுவர்கள் வந்து கட்டப்பட்டு தடுத்திருக்காங்க. ஸோ அணைகள் தண்ணீர் வர்றதை என்ன ஆகும்னா அங்கங்கே தடுத்து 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 வரும்போது நம்மளுக்கு கடைசியாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு சுத்தமாக வர்றது இல்லாமல் போயிடுது. இது வந்து பார்த்திங்கன்னா முன்னால் இருந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அவங்களாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இது ஒரு கேஸே போட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு அணையை கட்டுறதையே அவங்க தடுத்துட்டாங்க. ஆந்திரா மாநிலத்தில் குப்பம் அப்படிங்கிற பக்கத்தில் கணேசபுரம் அப்படிங்கிற இடத்துல என்னென்னா ஒரு அணையவே கட்டலாம்னு சொல்லி பிளான் பண்ணி எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணதை வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஜெயலலிதா முதல் மறைஞ்சதை அவங்க முதலமைச்சர் அவங்க என்ன பண்ணாங்கன்னா தடுத்துட்டாங்க. கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படி பார்த்தோன்னா ஒரு ஒரு நீண்ட ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. என்ன அக்ரிமெண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு நீரை பயன்படுத்தக்கூடிய மேலே மேலே அதாவது மேல் மாநிலங்கள் வந்து கீழ் மாநிலங்களுக்கு வந்து பர்மிஷன் இல்லாமல் எந்த ஒரு அணையும் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதாவது இப்போ ஆந்திரா க கர்நாடகா மாநிலங்கள் பார்த்தோன்னா மேல் மாநிலங்கள், மேல் அணை கொண்ட மாநிலங்கள், அதாவது உற்பத்தியாகி வரக்கூடிய இடங்கள். கீழ் மாநிலங்கள் அப்படின்னா அது வந்து கடலில் கலக்கக்கூடிய மாநிலம் தான் தமிழ்நாடு. ஸோ நம்மளுடைய பர்மிஷன் இல்லாமல், நம்மளுடைய சப்போர்ட் இல்லாமல் அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா டேமுங்கிறது கட்ட முடியாது. இந்த இதை மேற்கோள் காட்டி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த டேமை கட்டுறதே என்ன பண்ணிட்டாங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இது க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஆந்திராவில் இருக்கிறது மொத்தம் முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தான் அங்கே ட்ராவல் பண்ணுது. அந்த முப்பத்தி மூணு கிலோமீட்டருக்கு கிலோமீட்டருக்கு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்கு ஒரு டைம் ஒரு இடத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா தடுப்பு சுவர் மாதிரி அங்கங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு அரை அடி ஒரு அடி உயரத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா சுவர் எழுப்பியிருக்காங்க. இதில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா தண்ணி வர்றதை வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக தேங்கி தேங்கி வர மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு நிலத்தடி நீரும் உயரும், அதே டைமில் நீர் ஆதாரம் அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நம்மளுக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுது. இரண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, இது தமிழ்நாட்டில் ட்ராவல் பண்ணக்கூடிய மாவட்டங்கள் எல்லாமே பார்த்தோன்னா வேகமாக நகரமயமாதல் அப்படிப்பட்ட மாவட்டங்கள் தான் இதில் ட்ராவல் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா வேலூராக இருக்கட்டும், காஞ்சிபுரமாக இருக்கட்டும், செங்கல்பட்டாக இருக்கட்டும், திருவண்ணாமலையாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தோன்னா வேகமாக வளரக்கூடிய மாவட்டங்கள், அதாவது டெவலப்டு டிஸ்ட்ரிக்ட்டுன்னு சொல்லக்கூடாது, சிட்டிஸ்ன்னு சொல்லலாம். எல்லாமே பார்த்தோன்னா தொழில் நகரங்களாக மாறிட்டு இருக்கு. ஏகப்பட்ட ஃபேக்ட்ரிஸ் வந்துட்டு இருக்கு. அப்போ ஃபேக்ட்ரிஸுக்கு தேவையான நீர் எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கேருந்து உறிஞ்சப்படுகிறது. மெயின் ரீசன் அதுதான். பாலாறுலேருந்து அதிகப்படியான நீர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா போர் போட்டு உரியப்படுது. ரெண்டாவது அடுத்தது பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமான கனிம வளங்கள் இங்கே சுரண்டல் சுரண்டலாடப்படுது. என்ன கனிம வளங்கள்? மணலை எடுக்கிறது, இந்த மலையை இந்த ஆறுகளை ஒட்டி வரக்கூடிய ட்ராவல் பண்ணுறதை ஒட்டி இருக்கக்கூடிய சிறு சிறு மலைகளை வந்து பேத்தெடுக்கிறது, மணல்களை வந்து அள்ளுறது, இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் வந்து எடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ground water, ground level water வந்து குறைய ஆரம்பிக்குது. நிலத்தடி நீருங்கிறது குறைய ஆரம்பிக்குது. இது ஒரு மிக முக்கியமான ஒரு பெரிய ஒரு பார்க்கக்கூடிய விஷயம். காரணம் என்ன அப்படின்னா, சுற்றி இங்கே வந்து நகரமயதல் நகரமயமாதல் அதிகமாகிட்டு இருக்கிறனால வீடு கட்டுறதா இருக்கட்டும், ஃபேக்ட்ரிஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே கட்டுமானங்கள் அப்படிங்கிறது அதிகமாகிட்டு இருக்கு.
கட்டுமானங்கள்ங்கிறது அதிகமாகிட்டு இருக்குது. அதனால் அவங்களுக்கு மணல்லேருந்து எல்லாமே தேவைப்படுறதுனால இங்கேருந்து அதிகமாக எடுக்கப்படுது. இப்போ வந்து மணலை வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சில பல சட்டங்கள் இருந்தாலும் ஆனால் பண்ணுறது பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இருக்கக்கூடிய கழிவுப் பொருட்களை அதிகமாக கொட்டப்படுறது. வேகமாக நகரமயமாதல் ஆகிட்டு இருக்கிறனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக குப்பைகளை வந்து அங்கே அந்த ஆற்றங்கரை ஓரமாக அதிகமாக என்ன பண்ணுறதுன்னா வேஸ்ட்டுகளை வந்து கொட்டுறது. இந்த மாதிரி என்ன ஆகிட்டு இருக்கு அப்படின்னா டெவலப்டு சிட்டிஸ் டெவலப்டு சிட்டிஸ் சிட்டியை டெவலப் பண்ணுறோம், சிட்டி வந்து டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ஆறை என்ன பண்ணுறது இல்லைன்னா சரியாக தூர் வரப்படாமல் கண்டி க கவனிக்காமல் எல்லாமே நம்ம வேஸ்ட்டாக அங்கே வந்து கழிவுகளை கொட்டுறது, ப்ளஸ் அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களை எடுக்கிறது, ப்ளஸ் அதுக்கு வரக்கூடிய நீர்களை வந்து மற்ற மாநிலங்கள் வந்து தடுக்கப்படுறது. இந்த மாதிரி ஏகப்பட்ட நெகட்டிவ்னால இந்த பாலாறில் தண்ணிங்கிறது பார்த்தோன்னா ஒரு மூன்று மாதம் இரண்டு மாதங்கள் தான் தண்ணீருங்கிறதே பார்க்க முடியக்கூடிய காலம் வந்துகிட்டு இருக்கு. மழைக்காலங்களில் மட்டும்தான் இந்த ஆறில் தண்ணி பார்க்கலாம். அதுவும் நல்ல மழை பெஞ்சிருந்தால் மட்டும்தான் ஆந்திராவிலையும் கர்நாடகாலையும் வந்து அதிகமான மழை பெய்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வரும்போது பார்க்கலாம். அதை தாண்டி அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஆறில் பாலாறில் பார்த்தோன்னா தண்ணிங்கிறது பார்க்க முடியாது. தமிழ்நாட்டிலையும் அதிகமாக மழை பெஞ்சுது வட மாவட்டங்கள் அப்படின்னா பார்க்கலாம். அதை தாண்டி இந்த அணையில் வந்து தண்ணி அப்படிங்கிறது பார்க்கவே முடியாது. எப்பயும் பார்த்தோன்னா வறண்ட பிரதேசமாக தான் காணப்படும். ஆனால் இந்த பேரே பாருங்கள், பாலாறு, பால் போன்ற தெளிந்த ஒரு ஆறை தான் பாலாறு அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட ஒரு காலம் போய் இப்போ பார்த்தோன்னா பாலாறுங்கிறது பார்த்தோன்னா வெறும் மணல் மேடாக இருக்கிற ஒரு நிலைமையில தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டுமே இரநூறு கிலோமீட்டருக்கு மேலே இந்த ஆறு ட்ராவல் பண்ணுது. ஆனால் இங்கே தண்ணி கிடையாது. ஆனால் உற்பத்தி ஆகி வரக்கூடிய அந்த இரண்டு மாநிலங்கள்லேயும் தண்ணி இருக்குது. அதுதான் ஒன்றும் புரியலை. ஸோ இந்த அளவுக்கு தான் நம்மளுடைய அரசியல் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மூன்று மாநிலங்களுக்கும் மிக முக்கியமான விவசாய ஆதாரம். வெறும் முப்பது ம கிலோமீட்டர் தான். ஆனால் அவ்வளோ தடுக்க தடுக்கப்பட்டு நம்மளுக்கு தண்ணீர் கொடுக்குறாங்க ஆந்திரா. காரணம்னா இந்த ஆறுகள்லேருந்து அதிகமாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா விவசாயத்துக்கு தண்ணீர் பயன்படுத்துகிறாங்க. இது மட்டும் கிடையாது, கிருஷ்ணா நதி இருக்குது, கோதாவரி இருக்குது. இந்த மாதிரி மு முக்கியமான ஆறெல்லாம் ஆந்திராவில் என்ன பண்ணுறாங்கன்னா நீருக்காக அதிகமாக பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஆறுகள் குறைவாக பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து பாலாறை பற்றியும் பாலாறு உற்பத்தி ஆகி வரக்கூடியதை பற்றியும் பார்த்தோம். அதில் இருக்கக்கூடிய மைனஸை பற்றி பார்த்தோம். உங்களுடைய கமெண்ட்டை எல்லாமே தெரிவிங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.